திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகை. நேற்றிலிருந்தே போக்குவரத்து நெரிசல். சென்னையிலிருந்து பத்து லட்சம் பேருக்கு மேலானவர்கள் அவரவர் சொந்த கிராமங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேருந்துகளிலும் ரயில்களிலும் சொந்த வண்டிகளிலும் இந்த நெடுஞ்சாலையில் பயணிப்பதனால் நிறைய போக்குவரத்து நெரிசல். விடுதலை செழியன் அவர்கள் சொன்னதைப் போல அதிகாலை விமானம் பிடித்து நான் மதுரைக்கு போய் அங்கிருந்து சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடிக்கு போய் அங்கே ஒரு துக்கத்தை விசாரித்துவிட்டு பின்னர் மதுரைக்கு வந்து மதுரையிலும் ஒரு துக்கத்தை விசாரித்துவிட்டு இந்த நிகழ்ச்சியில் எப்படியாவது பங்கேற்றாக வேண்டும் என்று அடித்து பிடித்து வேக வேகமாக பயணம் செய்து விமானம் பிடித்து சென்னை வந்து இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. என்ன கவலை என்றால் திரும்பி போகிற போது எவ்வளவு நேரம் ஆகும் என்று தெரியவில்லை. நேற்றிரவு நான் படுக்கிற போதே இரண்டே முக்கால் மணி, காலையில் நான் எழுந்த நேரம் ஆறு மணி. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான். இந்த நேர நெருக்கடியில் நீண்ட நேரம் உங்களோடு நான் உரையாற்ற விரும்பினாலும் கூட அதற்கு நேரம் இடம் தரவில்லை. நீங்களும் வீடு திரும்ப வேண்டும். தீபாவளிக்கு இடையிலே இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. அந்த பண்டிகைக்கு பின்னால் இருக்கிற புராண கதைகள் நமக்கு உடன்பாடானவை இல்லை என்றாலும் கூட, ஆனால் பண்டிகைகளை மக்கள் கொண்டாடுகிற போது அவர்களோடு நாமும் இணைந்து நிற்பது தவிர்க்க முடியாதது. எனவே வருகிற போது கூட தோழர்கள் சொன்னார்கள், தீபாவளி முடிந்த பிறகு இந்த தேதியை கொடுத்திருக்க கூடாதா? தீபாவளி நெருங்குகிற நேரத்தில் இந்த படத்திறப்பை வைத்து எல்லோருக்கும் ஒரு நெருக்கடியை தர வேண்டுமா என்று கேட்டார்கள். தம்பி எடிசன் அவர்கள் தன்னுடைய தந்தை இறந்தபோது எப்படியாவது நேரிலே நான் வர வேண்டும் என்ற விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று விரும்பினார்.
ஆனால் என்னால் இயலவில்லை. வழக்கம் போல ஒப்புக்கொண்ட பணிச்சுமைகளில் நான் புதைந்து போனேன். எனவே அந்த நேர் அந்த நாளில் அவருடைய உடலுக்கு நேரிலே வந்து அஞ்சலி செலுத்தாத நிலையில், செலுத்த முடியாத சூழலில் படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்று சொல்லி அவரை சமாதானப்படுத்தினேன். இந்த தேதியை பெறுவதற்கே ஏறத்தாழ நான்கைந்து முறை அவர் சென்னைக்கு வந்துவிட்டார். கொஞ்சம் கடிந்து கொண்டேன். கட்சியின் சீரமைப்பு பணியில் ஈடுபட வேண்டும், பொறுப்புகளை விரைவில் அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள், ஆதங்கப்படுகிறீர்கள். ஆனால் ஒரு நாள் கூட என்னை விடுவதில்லை. ஏதேனும் நிகழ்ச்சிகளுக்கு இழுத்து கொண்டு செல்வதே வாடிக்கையாக இருக்கிறது. இருபது மணி நேரம் ஒரு நாளைக்கு இப்படியே நான் கும்பலில் கிடந்து உழலுகிறேன், அல்லது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். எப்படி இந்த மறுசீரமைப்பு பணிகளில் என்னால் கவனம் செலுத்த முடியும்? ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு மாவட்டத்திற்கு என்று இழுத்துச் செல்லுகிற நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறதே என்று இதற்கு தேதி தருவதற்கு இயலாத நிலையில் அப்படி சொன்னேன். தீபாவளியாக இருந்தாலும் கூட பதினெட்டாம் தேதி நான் வருகிறேன், எளிமையான முறையிலே ஏற்பாடு செய்யுங்கள், வீட்டிலே ஒரு படத்தை திறந்து வைத்து மலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு நான் திரும்புகிறேன் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு பொதுக்கூட்டத்தை போன்ற ஏற்பாட்டை இங்கே எடிசன் அவர்கள் செய்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பத்மஸ்ரீ விருது பெற்ற நம்முடைய வேலு ஆசான் அவர்களின் சமர் கலைக்குழுவையும், கலைமாமணி நம்முடைய திருவண்ணாமலை முனுசாமி அவர்களின் பெரிய மேள நிகழ்வையும் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை இங்கே வந்த பிறகுதான் பார்த்தேன். எனவே அவர்களின் நிகழ்வை சில நிமிடங்கள் பார்க்க வேண்டும் என்ற ஆசையில்தான் மேடையிலே வந்து அமர்ந்தேன். வழக்கம் போல தோழர்கள் திமு திமுவென்று மேடையிலே ஏறி சூழ்ந்து கொண்டார்கள். எதிரிலே நாற்காலிகள் காலியாக கிடக்கின்றன.
எதிரிலே அமர்ந்து நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும். மேடையிலே கலைஞர்கள் அவர்களின் நிகழ்ச்சியை சுதந்திரமாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் தோழர்கள் அதற்கு இசையவில்லை. ஆகவேதான் மேடையில் உள்ள அனைவரும் எதிரே வந்து அமருங்கள் என்று நான் கீழே இறங்கி வந்தேன். நாளுக்கு நாள் நம்மிடையே ஒழுங்கும் கட்டுப்பாடும் அதிகரிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானது. கட்சி வளர வளர நம்மை கண்காணிப்பவர்களின் எண்ணிக்கை பெருகுகிறது. கட்சி அங்கீகாரம் பெற்ற நிலையில் ஏராளமானவர்களுக்கு வயிற்றெரிச்சல், அடிவயிறு அவர்களுக்கெல்லாம் பற்றி எரிகிறது. எப்படி இவர்கள் மட்டும் இந்த அரசியலில் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள்? எவ்வளவோ அவதூறுகளை நாம் பரப்பியும் கூட இவர்களை ஒதுக்க முடியவில்லை, ஓரங்கட்ட முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ளே சுருக்கிவிட முயற்சித்தும் கூட இவர்கள் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற்று வளர்ந்து வருகிறார்களே, ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டார்களே, சொந்தமாக ஒரு சின்னத்தையும் வென்றெடுத்து விட்டார்களே, அதுவும் எளிய மக்களின் நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சின்னமான பானை சின்னத்தை இவர்கள் பெற்றுவிட்டார்களே என்று நம் வளர்ச்சியை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத பொறாமை கும்பலுக்கு நம் மீது என்ன பழி போடலாம், என்ன அவதூறு பரப்பலாம் என்பதிலேதான் குறியாக இருக்கிறார்கள். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், நாம் நம்முடைய நிகழ்வுகளில் ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும், ஒரு ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொய் செய்திகளை பரப்புவார்கள், வதந்திகளை பரப்புவார்கள், இல்லாதது பொல்லாததுகளை இட்டுக்கட்டி கட்டுக்கதைகளை திட்டமிட்டு பரப்புவார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க நம்மை இன்னும் அவர்கள் குறிவைப்பார்கள். முன்னணி பொறுப்பாளர்கள் நம்மை சுற்றி முன்னூத்தி அறுபது டிகிரியிலும் கேமராக்கள் இருக்கின்றன என்கிற பொறுப்புணர்வோடு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும்.
யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும், தொலைபேசியில் பேசுவதாக இருந்தாலும், நம்முடைய கட்சிக்காரர்களாக இருந்தாலும் கூட மிகவும் எச்சரிக்கையாக உரையாட வேண்டும். இப்போதெல்லாம் செல்போ செல்போன்களில், அலைபேசிகளில் ஆட்டோ ரெக்கார்டிங் தானாகவே பேச பேச பதிவாகிவிடும். முன்பெல்லாம் ரெக்கார்டிங் போட்டால்தான் பதிவாகும். இப்போதெல்லாம் பேசினாலே பதிவாகி கொள்ளும். எனவே எல்லா நேரங்களிலும், எல்லா சூழல்களிலும், எல்லா நிலைகளிலும் மிகுந்த கவனத்தோடு உரையாட வேண்டும், செயலாற்ற வேண்டும். அண்மையிலே நடந்த உயர்நீதிமன்ற வாசலில் நடந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். அந்த இருசக்கர வண்டியில் வந்த இளைஞன் என் வண்டியில் அவர் வண்டி மோதிவிட்டது என்று அவன் சொல்லவில்லை. ஏனென்றால் மோதவில்லை, அதனால் அவன் சொல்லவில்லை. அவன் வண்டியை நிப்பாட்டிவிட்டு நிறுத்திவிட்டு திரும்பி வந்ததற்கு அவன் வேறு காரணத்தைத்தான் சொன்னான். சத்தம் போட்டாங்க, ஆரன் அடிச்சாங்க என்று தான் சொன்னான். ஆனால் அவனுடைய இருசக்கர வண்டியிலே நான் சென்ற வண்டி மோதியது என்று முதலில் ஒரு தனியார் தொலைக்காட்சியை சார்ந்தவர்கள் தான் திட்டமிட்டு பொய் செய்தியை பரப்பினார்கள். அதுதான் மொத்த சம்பவத்தையும் வேறு திசை நோக்கி நகர்த்திவிட்டது. அது அப்பட்டமான பொய், நூறு சதவீதம் பொய். அந்த தொலைக்காட்சி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு துணை போகிற ஒரு தொலைக்காட்சி. அது நீண்ட நாட்களாக நீங்கள் கவனித்து வந்தால் தெரியும். நிறைய தொலைக்காட்சிகளை இப்போது ஆர் எஸ் எஸ் bjp கையில் எடுத்துக்கொண்டது. நிறைய நாளேடுகளையும் வளைத்து போட்டு விட்டார்கள். நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்களை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் மாதா மாதம் சம்பளம் கொடுக்கிறார்கள். இப்படி திரித்து பேசுங்கள், பொய் சொல் சொல்லுங்கள், வதந்திகளை பரப்புங்கள் என்று அவர்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் நடக்கிறது சமூக வலைத்தளங்களில். அந்த தனியார் தொலைக்காட்சி பைக்கில் திருமா கார் மோதியதால் இந்த சம்பவம் என்கிற பொருள்பட மோதியது என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியது அந்த தொலைக்காட்சி தான். நடக்காத ஒன்றை நடந்ததாக.
அவர்கள் திட்டமிட்டு பொய் செய்தியை பரப்பி உடனே வரிசை கட்டி வந்தவர்கள் யார்? அத்தனை பேரும் பாஜகவை சார்ந்தவர்கள், பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பவர்கள், பாஜகவோடு கைகூலி பெறுகிறவர்கள். இவர்கள்தான் வரிசை கட்டி நின்றார்கள். தனியார் தொலைக்காட்சியில் பரவியதும் உடனே அரை மணி நேரத்தில் எக்ஸ் தளத்திலே ட்விட்டரிலே பதிவு செய்தது பாஜக அண்ணாமலை. அண்ணாமலைக்கு கவலை, தலைவர் பதவியை பிடுங்கிவிட்டார்கள். நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கிறார், அவரை ஓரங்கட்ட வேண்டும், நான் தான் இங்கே ஆக்டிவாக இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ள வேண்டும், மறுபடியும் தலைவர் பதவியை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும், தேர்தல் நேரத்தில் தலைவராக இருந்தால்தான் அவர்களுக்கு நல்லது, லாபம். ஆகவே அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காகவே முந்திரி கொட்டைத்தனமாக எல்லாவற்றிலும் முந்திக்கொண்டு பேசுவது, பரப்புவது, பொய் சொல்லுவது. அதில் வேற நான் ஐபிஎஸ் படித்தவன் என்று பீற்றிக் கொள்வது. இப்ப ஐபிஎஸ் படிக்கிறவன் எல்லாம் இப்படி பொய் தான் சொல்லுவான், அந்த பொய்யையும் அடித்து சொல்லுவான், வம்புகளை வலிந்து இழுப்பான் என்று சொல்லுவது போல் அது இருக்கிறது. அவர் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகுதானே ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா? ஏனென்றால் அரசியல் அப்படி அவர்களை ஆட்டி படைக்கிறது. எந்த ஒரு குற்றம் நிகழ்ந்தாலும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், புலனாய்வு நடந்து நீ முதல் தகவல் அறிக்கையிலே என்ன சொன்னாலும் அப்படியே அதை பதிவு செய்வார்கள். அது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அதில் சொன்னதில் அப்படியே போலீஸ் ஏற்றுக்காது, ஜுடிஷியரியும் ஏற்றுக்காது, நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளாது. முதல் தகவல் அறிக்கையில் நீ என்ன வேண்டுமானாலும் எழுதலாம், சொல்லலாம். அவன் அப்படியே அதை வாங்கி இது முதல் தகவல் அறிக்கைன்னு பதிவு பண்ணுவான், அவ்வளவுதான். எது உண்மை அப்படின்னு கண்டறியறதுக்கு இன்வெஸ்டிகேஷன், அதாவது புலனாய்வு செய்யணும். அதுக்கு ஆதாரங்கள் தேடணும், சாட்சியங்களை தேடணும், சான்றுகளை தேடணும், அப்படியே ப்ரிப்பரேஷன் என்னங்கிறத பார்க்கணும், அதில் கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கா, குற்ற நோக்கம் இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் உறுதிப்படுத்தினால்தான் அது குற்றம் என்று நீதிமன்றத்திலே போய் தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் அது நடந்த அரை மணி நேரத்தில் எந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கல, திருமா கார் மோதியதுன்னு ஒரு முடிவெடுத்து பொய் செய்தியை பரப்புகிறார்கள். அந்த பையன் அதை சொல்லவே இல்லை.
பரப்பியது ஒரு தனியார் தொலைக்காட்சி, அது பிஜேபிக்கு துணை போகிற ஒரு தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சி நீண்ட காலமாக ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு தொண்டு செய்கிற ஒரு தொலைக்காட்சி என்பதை நீங்கள் பார்த்தால் தெரியும். திட்டமிட்டு பரப்புகிறார்கள். அடுத்து அண்ணாமலை பிஜேபி, அடுத்து எச் ராஜா. நீங்கள்லாம் அதை எச் ராஜான்னு, அது எச் ராஜா தான். ஏன்னா அவர் வந்து பிறப்பால் மனுஷன், உயர்ந்த மனுஷன். ஆனா அவருடைய புத்தி ரொம்ப அற்ப புத்தி, ரொம்ப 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 அற்ப புத்தி. இப்போ ஒரு ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு சினிமாவில் போய் நடிக்கிறாரு. அவருக்கும் பெருசா மீசை வைக்கணும்னு ஆசை வந்துருச்சு. மாவீரன்னு காட்டிக்கிறதுக்கு படத்திலேயாவது காட்டலான்னு ஒரு முயற்சி எடுக்கிறார் அவர். அவர் அவரு பிஜேபி. அதுக்கடுத்து கஸ்தூரி, அது பிஜேபி. அதுக்கப்புறம் வரிசையா நீங்க பார்த்தா அது எல்லாம் பிஜேபி காரனா வருவான். நம்ம வந்து இந்த பிரச்சனையில எப்படி பரப்புறான் பாருங்க. விடுதலை சிறுத்தைகளை வந்து ரவுடிகளாகவும் குண்டர்களாகவும் காட்டணும். அந்த சம்பவம் நடந்ததே வெறும் இருபது செகண்ட், அவ்வளவுதான், டுவெண்ட்டி செகண்ட்ஸ். அதுக்குள்ள நான் இறங்கி அதையெல்லாம் தடுத்து அப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணுமா. டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ல என்ன நடந்ததுன்னே தெரியல நமக்கு. நான் வண்டிக்குள்ள உட்காந்துருக்கேன், ஏதோ கும்பல் கூடுறாங்க, போலீஸ் ஓடுது, கடற்கடன்னு பின்னால் ஓடிடுறேன். அவன் எங்க ஓடுறான்னு நமக்கு தெரியல. ஏன் வண்டி மூவ் ஆயிருச்சு. அவன் புகார் கொடுக்குறான், உள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிச்சு கொல்லுங்கடான்னு திருமாவளவன் சொன்னாரு. இதை போய் அந்த தொலைக்காட்சி தான் கேட்கறான், தனித்தனியா தனித்தனியா, நீ பேட்டி கொடு, நீ பேட்டி கொடு, நீ பேட்டி கொடு. வேற எந்த தொலைக்காட்சியும் அதை கேட்கல. புகார் எஃப்ஐஆர்ல எழுதி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க சாதி அடிப்படையில் பார் கவுன்சில் ரெண்டா பிரியுது. பாமகவில் ஒரு ஆள் இருக்கிறார் வக்கீல், அவர் பெரிய சிறந்த வழக்கறிஞர், ரொம்ப புகழ்பெற்ற வழக்கறிஞர். அவர் உடனே திருமாவளவன் தான் காரணம், அவர் மேல் நடவடிக்கை எடுங்க. வெறும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் நடந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியாது நமக்கு. அந்த வீடியோ, அந்த தனியார் தொலைக்காட்சி போட்ட வீடியோ தான் நான் பார்க்குறேன். அந்த வீடியோல தான் தெரியுது இந்த சம்பவம் நடந்தது. போலீஸ் அந்த தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் ஆட்கள் மறியலில் உட்காந்துருக்காங்க, நான் உடனே ஃபோனில் கொடுங்க அவங்ககிட்ட பேசி, மறியெல்லாம் வேண்டாம் கலைஞ்சி போங்க, அந்த தம்பி ஏதோ தெரியாமல் முன்னால் வந்தார், அனுப்பிச்சாச்சு விட்டுருங்க, அந்த பையனை நீங்கள் கேஸ் போடாதீங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன் நான் டிசி கிட்ட. அவர் என்ன உயிரோடு இருக்காரு, அவரை கேட்டால் அவர் சொல்லுவார், நான் சொன்னனா இல்லையான்னு. ஆனால் இதை எப்படி இன்ன வரலும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
இது ஒரு உதாரணம். அதே தொலைக்காட்சி தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் புளியந்தோப்பில் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது பாபர் மசூதி இடித்ததை கண்டித்து பேசுகிறேன். அன் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். நானூறு வருஷங்களுக்கு முன்னால் அங்கே ராமர் கோயில் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி நானூறு வருடங்கள் கழித்து அங்கே இருந்த மசூதியை இடிக்கிறீங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வரலாறை தோண்ட தோண்டி பார்த்தால் நிறைய இடங்கள்ல சிவன் கோவில், பெருமாள் கோவில் இருந்த இடங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் புத்த விகார்கள் இருந்தன என்று ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. ஆய்வுகள்ல சொல்றாங்க. ஜமனதாசன் ஒருத்தன் பிஹெச்டி டாக்டரேட் பண்ணியிருக்கிறான். அவன் ஆய்வு பண்ணி என்ன சொல்லியிருக்கிறான்னா, திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் கோயில் இருக்குல்ல, அது வந்து ஒரு காலத்தில் புத்த விகாரா இருந்தது அப்படின்னு அவன் ஆய்வு கண்டுபிடிச்சிருக்கிறான். அதை நான் கோட் பண்றேன், மேற்கோள் காட்டி. இப்போ எல்லாரும் இப்படி கிளம்பிட்டாங்கன்னா அப்ப சிவன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாம் புத்த விகார்களாக இருந்தது என்று பௌத்தர்கள் இந்த இடத்தில் புத்த விகார்கள் இருந்தன அப்படின்னு இடிக்க தொடங்கினால் என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டேன். இது நல்லதா? பக்கத்தில் ஒரு நிலத்தை வாங்கி ராமர் கோயில் கட்டிட்டு போயிடலாம்ல, அதுக்காக நானூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த ஒரு மசூதியை இடிப்பது நியாயமா என்று நான் கேள்வி எழுப்பினேன். இதை அப்படியே அவன் திரிச்சு போட்டான். என்ன போட்டான்னா, சிவாலயங்களை தகர்ப்போம் திருமா பேச்சு, உள்ள எல்லாம் முன்னம் பின்னும் வெட்டி ஒட்டி. அந்த நபர் தான் இன்னைக்கு ஒரு செகண்ட்ஸில், ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸில் நடந்து முடிஞ்சு போச்சு எல்லாம். யாரும் அங்கே போய் இன்வெஸ்டிகேஷன் இடத்துல நமக்கு நல்ல வேற ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சிது. அது வந்து வண்டி முன்னால் போய் அவன் வேற நிறுத்திட்டு வந்து வம்பு இழுக்கிறான். அவன் யாரும் ஏவி இருக்கிறாங்க, அவ்வளோதான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. பன்னெண்டரை மணிக்கே அந்த வண்டியை போய் வாங்கியிருக்கிறான். அந்த வண்டி யாருடைய வண்டினா நம்ம கட்சிக்கார வண்டி. பேங்குக்கு போகணும், செராக்ஸ் எடுக்கணும்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி பன்னெண்டரை மணிக்கு வாங்கியிருக்கிறான் வண்டியை. வாங்கிட்டு இங்கேயும் அங்கேயும் பார் கவுன்சில் போகிறது, அங்கே போகிறது, இங்கே வர்றதுன்னு சுற்றிட்டு இருந்துக்கான். அப்போல்லாம் வீடியோ ஃபுட்டேஜில் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு சும்மா போல அவன் வந்து வெயிட் பண்ணி என் வண்டி எப்போ வரும்னு பார்த்து முன்னால் வர்றான், கிராஸ் பண்ணுறான். ஆரன் அடித்து ஒரு வேளை அவன் இரிட்டேட் ஆகிட்டானு தான் நம்ம நினைச்சோம். வண்டியை நிப்பாட்டிட்டு வம்புக்கு இழுக்கிறான். இதை அப்படியே மறைச்சிட்டு திருமாவளவன் அடிக்க சொன்னாரு, அதனால என்ன அடிச்சாங்க. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. குறிப்பா உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இந்தியாவின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மேல உச்ச நீதிமன்றத்துக்குள்ளே ஒருத்தன் செருப்பு வீசுறான்.
அதை கண்டித்து வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும். அதுதானே நியாயம். உனக்கு பி ஆர் கவாயை பிடிக்கலனாலும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அந்த போஸ்ட், இந்தியாவின் தலைமை நீதிபதி அந்த இருக்கை அவமதிக்கப்பட்ட நிலையில் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் வீதிக்கு வந்திருக்க வேண்டாமா? கண்டித்திருக்க வேண்டாமா? அதை விட்டுட்டாங்க, அதை டைவர்ட் பண்றான். நான் அந்த போராட்டத்துக்கு தான் வரேன். அதை கேள்விப்பட்ட உடனே நம்முடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் ஒரு புரொட்டஸ்ட் பண்ணுங்க, நான் கட்சி சார்பில் அப்புறம் அறிவிச்சுக்கிறேன், நானும் வரேன் அப்படின்னு பார்வேந்தர்ட்ட சொல்லி காலையில் சொல்லி அடுத்த நாள் காலையில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தான் நான் திரும்ப போறேன். பி ஆர் கவாய் மீது செருப்பு வீசிய சம்பவத்தில் கண்டனம் கூட தெரிவிக்காத வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க சாதி அடிப்படையிலே பிரிந்து நின்று எப்படி ஒரு வழக்கறிஞரை தாக்கலாம்? அந்த வழக்கறிஞர் ஏற்கனவே ஆலந்தூர் வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர். அவருடைய நடத்தை சரியில்லைன்னு தமிழ்நாடு பார் கவுன்சிலிருந்து டெர்மினேட் செய்யப்பட்டவர். அதுக்கு பிறகு இப்பதான் அண்மையில திரும்ப சேர்த்திருக்கிறாங்க. ஒரு நொட்டோரியஸ் திருமாவளவன் வண்டிக்கு முன்னால ஒருத்த வந்து வம்பு இழுக்கிறான்னா திருமாவளவனுடைய பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி யாரும் வாய் திறக்கல. சாதி புத்தி எப்படி வேலை செய்கிறது என்று பாருங்க. இருபது செகண்ட்ல என்ன பண்ண முடியும்? நான் வண்டிக்குள்ள உட்கார்ந்து தலையை தோட்டிட்டு இருக்கிறேன். நான் பேசினேன், வேர்த்து போச்சு. வேர்த்துட்டு நான் என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. இப்படி நிமிர்ந்து பார்க்குறேன், ஒரு வண்டி ஓடி விழுது. என்னப்பா அப்படின்ற, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்று போலீஸ் யாரோ குறுக்க நின்னாங்க, தள்ளி விட்டு போ போயிட்டாங்க, கிளம்புங்க அப்படின்னு கிளம்பிருச்சு வண்டி. ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் தெரியுது அந்த தனியார் தொலைக்காட்சி இந்த மாதிரி ஒரு செய்தியை போடுறது. இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இது பல பேர் நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க, அது உண்மை இல்லை. நூற்றுக்கணக்கான வீடியோக்களை போடுறாங்க. அவ்வளவு பேரும் பாஜக, ஆர்எஸ்எஸ், பாஜக கைகூலிகள். இப்ப பாஜகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நேர் எதிரியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
வெரி குட், வரவேற்கிறோம். இதுல பாஜகவா விசிகாவான்னா பிரச்சனை இல்லை, இதை சாதியா கொண்டு போறாங்க. அவன் வந்து முன்னால் நிற்கும் போது என்ன சாதின்னு தெரியுமா? என்ன மதம் தெரியுமா? என்ன படிச்சிருக்கான்னு தெரியுமா? ஆனா எப்படி பரப்புகிறார்கள்? ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக நாம் செயல்பட்டதை போல ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அவ்வளவும் அரசியல். இதன் மூலம் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு உரசல் ஏற்பட வேண்டும், அதுதான் நோக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் யாரும் நம்மளை பத்தி பேச மாட்டாங்க. நாம அவங்களுக்கு ஒரு டார்கெட்டே கிடையாது. அவங்க வேலை முடிஞ்சுது, அவங்க அஜெண்டா முடிஞ்சுது. இவ்வளவு விமர்சனங்களுக்கும் ஒரே காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக பக்கம் போகலையே, பாஜகவோடு உறவாடவில்லையே, பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் திரும்ப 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 விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாரே, சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிறாரே, திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு இவர் உற்ற துணையாக இருக்கிறாரே, இதுதான் பிரச்சனை. இல்லை எங்களுக்கு திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு நாளைக்கு நான் அறிக்கை விட்டா ஆகா ஓஹோன்னு மகிழ்ச்சி அடைவாங்க, தீபாவளியே கொண்டாடுவாங்க, புதுசா இன்னொரு தீபாவளி கொண்டாடுவார்கள். பிரச்சனை அதுதான்.